Mahanadi serial today episode பார்க்கலாம் வாங்க. டாக்டர் வந்து காவேரிக்கு விஜய்க்கு அப்படியே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்டவுடனே பாட்டி எல்லாரும் அழுறாங்க. என்ன டாக்டர் சொல்கிறீங்க, கொஞ்சம் கூட இம்ப்ரூவ்மெண்ட் இல்லையான்னு கேட்குறாங்க. ஆமாம், கொஞ்சம் கூட இம்ப்ரூவ்மெண்ட், ரெண்டு பேரும் அதே சீரியஸ் கண்டிஷனில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம குழந்தையாவது காப்பாற்றணும், குழந்தை இன்னும் உள்ளேயே இருந்தால் குழந்தைக்கு ஏதாவது ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க டாக்டர். உடனே எல்லாரும் ஆப்ரேஷன் பண்ணி குழந்தைய எடுத்துடலாம், சரி ஓகேன்னு சொல்லிடுறாங்க டாக்டர்கிட்ட. காவேரிக்கு விஜய்க்கும் சீரியஸாகவே தான் இருக்குது, குழந்தை நம்ம ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தோன்னா குழந்தைய காப்பாற்றிடலாம், குழந்தை உள்ள நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னதும் சரின்னு சொல்கிறாங்க எல்லாரும். கங்கா, தாத்தா, பாட்டி எல்லாருமே. உடனே டாக்டரும் ஆப்ரேஷனுக்கு எல்லாம் ரெடி பண்ணுறாங்க. நீங்கள் யமுனா வந்து அவங்க அம்மாட்ட சொல்கிறாங்க, அக்கா எப்படி இருக்கான்னு கேட்கறதுக்கு அக்காவும் மாமாவும் அப்படியே தாம்மா இருக்காங்க, கண்ணு முழிக்கலன்னு சொல்லிட்டு குழந்தைய ஆப்ரேஷன் பண்ணி எடுக்க போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க அம்மா என்னடி சொல்கிற அப்படின்னு கேட்டுட்டு, ஆமாம் அம்மா, குழந்தைக்கு இதுக்கு மேலே இருந்தால் மூச்சு திணறல் ஏதாவது ஆயிரும், எடுத்துடணும்னு சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. உடனே அவங்க அம்மா வந்து ஆப்ரேஷன் தேட்டருக்கு போயாச்சு. எல்லோரும் ஆப்ரேஷன் தேட்டர் முன்னாடி இருக்காங்க. காவேரிக்கு ஆப்ரேஷன் நடந்துகிட்டு இருக்கு. ரொம்ப நேரமாக எல்லோரும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, என்ன ஆகும் என்ன ஆகும் எல்லோரும் வேண்டிக்கிட்டு இருக்காங்க, குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாது, குழந்தை நல்லா இருக்கணும்னு. அதே மாதிரி குழந்தை அழுகிற சவுண்டு கேட்குது, குழந்தை பிறந்துடுச்சுன்னு நினைக்கிறேன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அப்படியே இன்னைக்கான எபிசோடை முடிக்கிறாங்க.